இன்றைய தினம் நமது கழகத்தினுடைய நச்சு தன்மை கொண்ட திரு எடப்பாடி அவர்கள் ஒரு 82 மாவட்ட நிர்வாகிகளை நியமனம் செய்திருக்கின்றார். நீங்கள் 82 மாவட்ட நிர்வாகிகளை தேர்தல் பொறுப்பாளராக நீங்கள் நியமனம் செய்தாலும் கூட, நீங்கள் 82,000 பொறுப்பாளர்களை நியமித்தாலும் கூட ஒரு OPS இல்லாமல் இந்த கழகத்தை உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதில் என்னவோ இன்னைக்கு ஒரு பெரிய அவருக்குள்ளே ஒரு ஐயம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. திருவாளர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை இந்த குழுவிலே இடம்பெற வைக்கவில்லை. சரி, அவர் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி அவர் சொன்ன கருத்தை மனதில் வைத்துக் கொண்டு கூட அவரை இடம்பெறாமல் இருந்திருக்கலாம். ஆனால் வேலுமணி தங்கமணி என்ன செய்தார்கள் என்று தெரியவில்லை. அவர்களையும் இந்த பொறுப்பிலே இடம்பெறாமல் வைத்தது என்பது அவர்களுக்கும் நமது கழகத்திலே அண்ணனுடைய OPS அவர்களை தலைமையேற்பதற்கு அவர்களெல்லாம் இணங்கி விட்டார்கள் என்று அவர்கள் உணர்ந்து எடப்பாடியார் அவர்களை இடம்பெற செய்யாமல் விட்டுவிட்டார்கள். இருப்பினும் எதிர்வரும் காலங்களில் 2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே மரியாதைக்குரிய அண்ணன் OPS அவர்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக நியமனம் செய்து அவருடைய தலைமையில் தான் நாம் தமிழகத்திலே ஆட்சி அமைப்போம் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு இந்த அரிய வாய்ப்பினை அளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.